அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்பொழுது வீடியோக்குள் போகலாம். நான் வீடியோ நிறைய போட்டிருந்தோம், வாஸ்து பற்றி போட்டிருந்தோம். இப்பொழுது நம் பூமியில் உள்ள அச்சரேகைகளை பற்றி, நம் பூமியில் உள்ள ஜாதகத்தில் உள்ள அச்சரேகைகளை பற்றி வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்போ இது தொடர்ந்து ரெண்டாவது வீடியோ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி குருவின் பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள் போகலாம். ஓம் ஆதியாம் பஞ்சரகம் தன்னை இன்று அம்மையப்பன் திருவடியை போற்றி செய்வோம். ஜோதியாய் மூல குண்டலியின் நந்தியின் சொற்பொழுது மனோன்மணி ஆத்தாள் பாதம் ஓதியே வேதமதை சென்னியில் வைத்து போற்றி விளங்காதவனான் மனந்தன்னை நிறுத்தும் யோகம் ஜோதியாய் வந்து எனக்குள் இந்த ஜோதிடத்தை சொல்லும் ஐயா என் சர்க்குருவே. இப்பொழுது நாம் ஜாதகத்தில் உள்ள அச்சரேகையில் எந்தெந்த கிரகங்கள் எவ்வளவு பலமாக இருக்கிறதுன்னு வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து அடுத்த வீடியோ இந்த இதை தொடர்ந்து அடுத்த வீடியோ இதிலே பார்க்கலாம். அதாவது நம் சூரியனின் சூரியநாராயணன் கோயிலில் உள்ள அச்சரேகையில் உள்ளது என்று, சந்திரன் திருப்பதியில் உள்ள அச்சரேகைகள் என்று இப்படி சொல்லிக்கிட்டு வந்தேன். இதை தொடர்ந்து அடுத்தது பெண்களுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய கோயில்கள் இந்த அச்சரேகை எங்கே எங்கே இருக்கிறது அப்படி என்றால், பெண்களுக்கு கல்யாணம் ஆகவில்லை என்றால் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஒரு முறை வயது ரொம்ப கடந்து விட்டது, இருபது இருபத்தஞ்சு வயசாகிவிட்டது, முப்பது வயசாகிவிட்டது, என் பெண்களுக்கு கல்யாணமே ஆகவில்லை அப்படி என்றால் நம் ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப கெட்டிருக்கும். அதனால தான் கல்யாணம் ஆகாது. அதனால் ஒரு முறை ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் அங்கே ஒரு பூஜை பண்ணிட்டு ஒரு இரவு அங்கே தங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரனுக்கு போகக்கூடிய கிரகநிலை அந்த ஜாதகத்தில் கெட்டிருக்கும். அதனால தான் உங்களுக்கு கல்யாணம் லேட் மேரேஜ். அதேமாரி ஆண்களுக்கு செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே அதுக்கான பரிகாரங்கள் அந்த கோயிலே சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு வாங்க, உங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இல்லை என்றால் எனக்கு வயது கடந்து விட்டது, கல்யாணம் ஆகலை அப்படி என்றால் வைத்தீஸ்வரன் கோயில் போய் அதற்கான பூஜை முறைகள்லாம் அந்த கோயிலே சொல்லுவாங்க. அந்த அச்சரகையில் போய் வயது ரொம்ப அதிகமாக கடந்து விட்டது, சின்ன வயது என்றால் தேவையில்லை, வயது கடந்து விட்டது, எனக்கு இன்னும் மேரேஜே ஆகவில்லை, அதனால எங்களுக்கு பெண்கள் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படி என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப கெட்டிருக்கும். அதனால உங்களுக்கு இந்த வாய்ப்புகளை தேடி வர ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு அதுக்கான அனைத்து விஷயமும் நல்லா இருக்கும். அதேமாரி சுக்கிரனுக்கு ஜாதகத்தில் கெட்டிருந்தால் உங்களை சுக்கிரன் கோயிலுக்குள்ள திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க, அதற்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு அச்சரைகளும் உள்ள கோயில்களுக்கும் அந்தந்த ஜாதகங்களில் யார் யாருக்கு என்னென்ன தசை என்னென்ன தசாபுத்திகள் போகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கே அந்த அச்சரைகள் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கான அனைத்து விஷயமும் நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கும். அதே மாதிரி ஜாதகம் கிரகங்கள் பலமாக இருக்கும்போது பலமான கோயில்களுக்கும், ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. கிரகம் கெட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் உள்ள பலமான கிரகத்துக்கு போயிட்டு வாங்க. கிரகம் ரொம்ப கெட்டு இருக்கு, ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் போயிருந்தால் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு உள்ள கோயிலுக்கு போகாதீங்க. ஏன்னு கேட்டால் அந்த அச்சரைகள் உள்ள கோயில்கள் அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யாது, அது கெட்ட கெட்ட விஷயத்துல தான் செய்யும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் உள்ள கிரகம் கெட்டிருந்து அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பலன் தான் நடக்கும். இது எப்படிங்க சாத்தியம்? உலகத்தில் உள்ள தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களும் பொதுவானது தானே, அது நல்லது தானே செய்யணும் அப்படிதான் சொல்லுவாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒன்பது கிரகத்தில் உள்ளதான் எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்கிறது. அதாவது சூரியன் என்றால் சிவன் அவதாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சந்திரன் என்றால் அம்மன் ரூபத்தில், திருப்பதியில் உள்ள சந்திரன் ரூபத்தில், அதாவது சிவ பார்வதி ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. புதன் என்றால் பெருமாள் ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. செவ்வாய் என்றால் செவ்வாய் பெருமான் ரூபத்தில், செவ்வாயுடைய கிரகங்கள் செவ்வாய் பெருமான் ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ராகு என்றால் சர்ப ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கேது என்றால் சர்ப ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி பலவான கோயில்கள் நம் பூமியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் கிரகங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு என்றால், நம்முடைய உலகத்தில் உள்ள கோயில்களுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. நம் கிரகங்கள் வேறில்லை, தெய்வங்கள் வேறில்லை, ரெண்டும் ஒன்றே தான். இந்தந்த அச்சரேகையில் இந்தந்த கோயில்கள் உள்ளது, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த அச்சரேகையில் உள்ள தொடர்புல தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நம் கோயிலுக்கு போகும்போது எல்லா கோயில்களும் நல்ல கோயில்கள் தான். அந்த கிரகம் ஜாதகத்தில் எவ்வளவு பலமா இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்து கொண்டு அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகங்கள் போயிருந்து அதே நேரத்தில் அதே கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தப்பு தப்பான ரிசல்ட் தான் கிடைக்கும். இதை நல்லா நோட் பண்ணிக்க, இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. அதாவது ஒரு சூரிய தசை போது சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குள் கெட்டுவிட்டால் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகும்போது போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பலன்கள்லாம் நடக்கும். அதனால் ஆறாம் இடம் திசை நடக்கிறப்போ அந்த கோயில்களுக்கு, சிவன் கோயிலுக்கு போகலாம், மற்ற தெய்வங்களும் கும்பிடலாம். சிவனை கும்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அதேமாதிரி முருகர் கோயில் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குள் செவ்வாய் போய்விட்டது என்றால் நீங்கள் செவ்வாய் முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தப்பு தப்பான ரிசல்ட்டுகள் கிடைக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அங்கே உள்ள கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, அதற்கு ராங் விஷயம்தான் நடக்கும். அதேமாரி பெருமாள் கோயிலுக்கு புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குள் கட்டிவிட்டால் புதனுடைய சப்போர்ட் உங்களுக்கு எனர்ஜிமெண்ட்ல கிடைக்காது, எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்கும். அதேமாரியே குருவுடைய கோயில், தட்சிணாமூர்த்தி உள்ள கோயில், முனிவர்களுடைய கோயில்கள், மகான்கள் கோயில்கள், இந்த மாதிரி கோயில்கள்லாம் போகும்போது ஆறு எட்டு பன்னிரெண்டு குரு இருந்தால் இந்த இடத்துலையும் சின்ன சின்ன ரத்துக்கள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன், அதே மாதிரி சனி, அதே மாதிரி ராகு கேதுகள், இந்த மாதிரி கோயிலுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஜாதகத்தில் தசை நடந்து தசாபத்தில் நடக்கும்போது இதற்கு யோகமான கோயில்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதற்கு ஆப்போசிட் கோயில், அந்த ஆறாம் இடத்துக்கு ஆப்போசிட் கோயில்களில் போகணும்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதற்கு விஷயங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதை நிறைய பேர் ஃபாலோ பண்றதில்ல. எல்லா தெய்வங்களும் நல்ல தெய்வங்கள் தான், எந்த தெய்வங்களும் குறை சொல்ல வரல. ஆனால் கோயிலுக்கு போகும்போது நமக்கு யோகமான தெய்வங்கள் எந்த தெய்வங்களோ அந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். இதோடு இந்த வீடியோவை, இந்த அச்சரைகள் உள்ள வீடியோவை இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.